வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வரப்போகிற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் பார்த்தீங்கன்னா hardik pandyaவோட இடத்த வந்து ஒரு யங் பிளேயர் வந்து காலி பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து வந்திருக்கு. இப்போ டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடுக்கு முன்னாடி இந்த ஐபிஎல் அப்படிங்கிறது யங்ஸ்டருக்கும் சரி சீனியருக்கும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஐபிஎல்ல வந்து எப்படி பிளேயர்ஸ் வந்து ஆடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போதைக்கு வந்து ஒரு முப்பது வீரர்கள்கிட்ட வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்களாம் பிசிசி. அந்த முப்பது வீரர்களும் எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத வந்து கூர்மையாக வந்து கவனிப்பாங்க. அதில் வந்து ஒரு சில பிளேயர்ஸ்க்கு வந்து கன்ஃபார்ம் இடம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஓப்பனிங் ஸ்லாட் அப்படின்னு பார்க்குறப்ப rohit sharma, Jaiswal, Shubman Gill, Ruturaj Gaikwad இவங்க தான் வந்து ஆட போகிறாங்க. மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்க்குறப்ப virat kohli மற்றும் சூரியகுமார் யாதவ் இவங்களோட இடம் வந்து உறுதி பண்ணியாச்சு. அடுத்து வந்து அந்த அஞ்சாவது ஆறாவது இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிரடி பேட்ஸ்மேன்கள் வந்து தேவை. அப்போ அதில் வந்து ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனும் வந்து உள்ளே வந்து வரணும். இப்போ ரீசெண்ட் டைமாக இந்திய அணியில் வந்து rinku singh ரொம்ப அபாரமாக வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. அதிரடியாக வந்து ஆடுறாரு. வெளிநாட்டு ஆடுகளங்களில் கூட வந்து சிறப்பாக ஆடக்கூடிய திறமை வந்து இவர்கிட்ட வந்துருக்கு. அப்போ வந்து அந்த அஞ்சு ஆறு இந்த ரெண்டு இடத்துல ஒரு இடம் வந்து rinku singhக்கு வந்து போயிடும். மீதி ஒரு இடம் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த இடத்துக்கு ரிஷப் பண்ட் அப்படி இல்லைன்னா ஜித்தேஷ் சர்மா இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் ஆட வைப்பாங்க. ஏன்னா வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து தேவை. இப்போ இதில் கேஎல் ராகுல் மற்றும் இஷான் கிஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடம் அப்படின்னு கேட்டால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபினிஷர்ஸ் வந்து கிடையாது. ரெண்டு பேருமே ஓப்பனிங் மற்றும் மிடில் ஆர்டரில் தான் வந்து ஆடுவாங்க. பட் அந்த ஸ்லாட்டுக்கான இடம் ஆல்ரெடியே வந்து ருத்ராஜ், ஜெய்ஸ்வால், கில் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆல்ரெடியே போட்டி இருக்கிறப்ப கண்டிப்பாக ராகுலும் இஷான் கிஷனும் ஆடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்போ மீதி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பவுலர்ஸ் தான் வந்து வருவாங்க. அந்த வகையில் வந்து rinku singh வந்து நிச்சயமாக வந்து ஆடுவார். அப்போ PANDYA வந்து வெளியில் போக வேண்டிய ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. ஒருவேளை வந்து PANDYAவும் வந்து ஆடணும் அப்படின்னா அதற்கு ஒரே வாய்ப்பு தான் வந்திருக்கு. ஐபிஎல்ல PANDYA வந்து பவுலிங் வந்து போடணும். ஆனால் இப்போதைக்கு வந்து PANDYA வந்து ஐபிஎல்ல ஆடுறதே வந்து டவுட்டாக இருக்குது. அதே மீறி ஆட வந்தால் கூட அவர் வந்து பால் போடுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா PANDYA வந்து ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் rinku singhஐ விட பெட்டராக வந்திருக்கு. இப்போதைக்கு பேட்டிங் அப்படின்னு பார்க்குறப்ப PANDYAவை விட rinku singh வந்து அதிரடியாகவே வந்து ஆடுறாரு. அந்த வகையில் வந்து PANDYAவோட இடம் rinku singhனால வந்து பறிப்பதற்கான வாய்ப்பு, rinku singh ஆடுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.